தஞ்சையில் ஸ்ரீ பஞ்சநத பவா சுவாமிகள் அப்படிங்கிற அற்புதமான மகான், மூன்று சித்தர்கள் ஒரே இடம் கரந்தை அப்படிங்கிற இடத்துல பக்கத்து பக்கத்திலேயே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அதில் முதல்ல நம்ம பார்க்குறது பஞ்சநத பவா சுவாமிகள் அப்படிங்கிற இந்த மகான். இந்த காவிரி ஆற்று இருக்கு இல்லையா, அது ஒரு வாட்டி ஒரு அதில் ஒரு ஆற்று ஆற்று வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடும் பொழுது இந்த தஞ்சை வந்து இந்த வடவாறு அப்படிங்கிற அந்த பகுதியில் அதிகமாக தண்ணீர் சூழ்ந்து கொண்டு பெரிய ஆபத்து வர இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அது. ராஜா அமர் சிங் அப்படிங்கிற மராட்டிய மன்னர் ஆட்சி செய்து கொண்டு வரார். அப்போ அவரோட அமைச்சரை அழைக்கிறார். அழைச்சு இந்த அந்த வடவாறு இந்த பக்கத்தில் போய் பார்த்துட்டு வந்து என்ன செய்தி அப்படிங்கிறத சொல்லுங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களை காப்பாற்ற நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் பஞ்சநத பாபா சுவாமிகள் அவரோட சமாதி மேலே இருக்கக்கூடிய அந்த சிவாலயம் அப்படின்னு சொல்லி அந்த அமைச்சர் அனுப்புகிறார். அந்த அமைச்சரும் போகிறார். போயிட்டு போகும்போது அங்கே ஒரு சிவாலயம் இந்த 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 இடத்துல இருக்குது. இந்த சிவாலயத்தை பார்க்கும்போது அந்த அமைச்சருக்கு சிவன்கிட்ட வேண்டிட்டு இருக்கும்பொழுது கண்ணை திறந்து பார்த்தா அங்கே ஒரு மகான் உட்கார்ந்து கொண்டிருக்கார். அந்த மகான் கண் திறந்து என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னால், சிவம் துணைக்கு வரும், உனக்கும் மாலை வரும் அப்படிங்கிற ஆசீர்வாதத்தை அந்த அமைச்சருக்கு கொடுக்கிறார். இந்த அமைச்சருக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுறது. அங்கிருந்து அப்படியே அவர் நகர்ந்து சென்று அந்த எந்தவித ஆபத்தும் வராது அப்படின்னு இந்த மகான் சொல்லியிருக்கார் இல்லையா, அதனால அவரோட பணிகள் எல்லாம் நல்லபடியாக செய்கிறார். இப்போ கண்ணன் சுவாமி அப்படின்னு இந்த சுவாமிகள் வழி வந்த ஒரு மகானோட சமாதி நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இந்த சுவாமிகளோட நிர்விகல்ப சமாதி ஒரு பாதாள அறை மாதிரி ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கு நம்ம போக போகிறோம். அப்போ அந்த அந்த மன்னர் திரும்பி போகிறார் அந்த ராஜா கிட்டக்க. ராஜாக்கு ஓலை அனுப்பிடுறார், இங்கே எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது, கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம இறங்கி அந்த சுவாமியோட நிர்விகல்ப சமாதி தரிசனம் பண்ண போயின்னு இருக்கோம். அப்போது அந்த மன்னருக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த மந்திரி அமைச்சரை வந்து அவருடைய மாலையை போட்டு அப்படி வரவேற்கிறார். அந்த நவரத்ன மாலையை போட்டு வரவேற்கிறார். அவர் சொன்ன மாதிரியே அவரோட குரு சொன்ன போனதுவே அந்த மாலையும் கிடச்சிது. அவருக்கு எல்லா விதமான மரியாதையும் கிடச்சிது. இப்போ தாங்கள் பார்த்து கொண்டிருந்த அபூர்வமான தரிசனம் ஸ்ரீ பஞ்சநத பாபா சுவாமிகளுடைய நிர்விகல்ப சமாதி அந்த பாதாள லிங்கம் போல் நமக்கு காட்சி அளிக்கிறது. அப்புறமா அந்த மன்னர் வந்து சொன்னார், இதுக்கெல்லாம் காரணம் என்னோட குருநாதர் தான் அப்படின்னு பஞ்சநத பாபா சுவாமிகளை பற்றி சொல்கிறார். இதுதான் நம்ம பார்த்து இருக்கக்கூடிய முதல் மகானுடைய தரிசனம். அடுத்ததா கரந்தையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பால் சுவாமிகள், பாலைய ஞான தேசிக சுவாமிகள். பால் சுவாமிகள் ஏன் பேர் வந்ததுன்னா தில்லை பால் பருகி வந்து கொண்டிருந்த காரணத்தினால. சுவாமிகள் சின்ன வயசுல இருக்கும் பொழுது தவில் வாசிக்க வரல. சரி, தவில் வாசிக்க வரலன்னா என்ன அப்படின்னு சொல்லி நாயனம் கொடுக்கிறார்கள். ஒத்தூது நாயனத்தையாவது நான் வாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அதையும் சரியா வாசிக்காம அவர் இறைவனை நோக்கி தியானம் செய்து கொண்டே இருக்கார். அதனால அவரோட மனசு அதுல லயிக்க மாட்டேங்கிறது. அவருடைய வாய் எங்கேயோ இருக்கு, அந்த ஒத்தூது குழல் நாதஸ்வரம் வேற எங்கேயோ இருக்கு. ஆனாலும் அங்கே ஒரு நாத ஒலி ஏற்பட்டு அந்த ஒலி மட்டும் சரிசமமாக அங்கே வந்து கொண்டே இருக்கு. இதை பார்த்து எல்லாரும் வியப்படைஞ்சிடுறார்கள். அப்பொழுதுதான் இந்த மகானுடைய சக்தி எல்லாருக்கும் தெரிய வருது. திருமறை காடு அப்படிங்கிற அற்புதமான பாடல் பெற்ற சிவஸ்தலம். அந்த சிவஸ்தலத்துல இந்த மகான் தியானம் செய்து கொண்டிருக்கார்.
தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த கோவில் சாத்த வேண்டிய நேரம் வந்து விட்டது. அதனால் இப்போ அந்த மகான் அங்கிருந்து எழுந்திருக்க சொல்லும் பொழுது இவருக்கு புலனாகலை. சரி, இவரை எழுப்பி விடலாம் அப்படின்னு பார்த்தா இவரோட உடம்பு அப்படியே ஒரு கல் பாறை மாதிரி கணக்க ஆரம்பிக்கிறது. இவங்களால ஒன்றுமே பண்ண முடியலை. சரி, எப்படி இங்கே தானே இருக்க போறார் அப்படின்னு சொல்லி இவர் கோவிலுக்குள்ளேயே வச்சு பூட்டிடலாம், நாளைக்கு இங்கே தானே இருக்க போறார் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அந்த கோவில் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் அங்கிருந்து சென்று விடுகிறார்கள். சுவாமியை உள்ளே வச்சு பூட்டிடுறார்கள். ஆனால் அடுத்த நாள் கார்த்தால பார்த்தோம்னா அங்கே பால் சுவாமிகள் அந்த இடத்துல இல்லை. அந் அந்த இடத்துல இருந்து அவர் அப்படியே மறைஞ்சு விடுறார். இப்போது சுவாமிகளோட மகா சமாதியை தரிசனம் பண்ண போகிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய பெரிய ஒரு அபூர்வமான வாய்ப்பு. ஸ்ரீ பால் சுவாமிகள் சரித்திரத்தை ஏற்கனவே அண்ணாமலை அடிமையில் இரண்டு பகுதிகளாக போட்டிருக்கோம். இப்பொழுது தாங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் ஸ்ரீ ஸ்ரீ பால் சுவாமிகளுடைய ஜீவ சமாதி. அந்த சிவலிங்கத்தை இப்போ அற்புதமான தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. சுவாமிகளோட அருள் கடாட்சம் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிறோம். கரந்தையில் இருக்கக்கூடிய பால் சுவாமிகள் சரித்திரத்தை தாங்கள் கேட்கணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அதோட லிங்க்கும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். இந்த பால் சுவாமிகளோட அற்புதங்களை கண்டிப்பாக தாங்கள் கேட்டு எல்லா விதமான பலன்களையும் அடைய வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இப்போ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது நேபாள மன்னர் ஸ்ரீ ராஜாராம் சுவாமிகள் அப்படிங்கிற பைரவ சித்தர். இந்த பைரவ சித்தர் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீல ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளோட சமகாலத்தில் வாழ்ந்திருக்கார். இவர் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளுக்கு பைரவர் தீட்சை கொடுத்ததாகவும் சொல்லப்படுறது. இந்த ஜீவசமாதிக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம பைரவர்கள் வரவேற்பார்கள். இந்த மகான் நேபாள் மன்னராக இருந்து அந்த மன்னர் அந்த சுகத்தை எல்லாம் துறந்து விட்டு தஞ்சைக்கு வந்து மௌன குருவாகவே இருந்து எல்லாருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் செய்தார் அப்படிங்கிறது தான் இந்த மகானை பற்றி நமக்கு தெரிஞ்ச கொஞ்சோண்டு சரித்திரம். இவரை பற்றி சரி சரித்திர குறிப்பு நமக்கு சரியாக கிடைக்கல. ஆனால் இந்த மகானுடைய சமாதியில் வந்து நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் காலபைரவ சுவாமி அருள் கடாட்சம் நமக்கு நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. இந்த மூன்று அற்புதமான சமாதிகளையும் தரிசிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். தஞ்சையில் ஸ்ரீ